நமக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள்.
ஆமென்.
நான் உலகத்தை ஜெயித்தேன், நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தான் அல்ல. அப்ப அந்த உலகத்தான் அல்ல, நம்ம யாருக்கு பிள்ளை? உலக அண்ட சராசரங்களை படைத்தவருடைய அவருடைய சுதந்திரவாளிகள்.
ஆமென்.
உங்களுக்கு ரெண்டு பிள்ளை இருக்கு, உங்க சுதந்திரம் யாருக்கு? உங்க பிள்ளைக்கு. நம்ம யாருக்கு பிள்ளை? அப்பா பிள்ளை. அவருக்கு சுதந்திரம் யாருக்கு தான்? நம்ம எல்லாருக்கும் தான்.
ஆமென்.
அக்கம் பக்கம் பார்த்திட்டாலோ அடைவாய் தோல்வியை, எக்காளம் தொனிக்கும் வரை எதிர்நோக்கி ஓடு. அக்கம் பக்கம் பார்த்திட்டாலோ அடைவாய் தோல்வியை, எக்காளம் தொனிக்கும் வரை எதிர்நோக்கி ஓடு. பாரம் பாவம் தள்ளி இலக்கை நோக்கி நேராய் ஓடு. தேவன் நியமித்த ஓட்டம், பின்னானவை மறந்து முன்